சிவாய நம. பதஞ்சலி முனிவரின் yoga rahasyam. ஒரே ஒரு கொள்கையில் மட்டும் பற்று. ஒரு இடத்துல கிணறு வெட்டுவதற்கு தண்ணீர் இருக்கிறதா என்பதை விவசாயம் பலமுறை சோதித்து அறிந்து கொண்டு பூமியை தோண்ட வேண்டும். அப்படி தோண்டும் போது சீக்கிரமா தண்ணீர் வரவில்லை என்றால் அந்த பள்ளத்தை அப்படியே விட்டு விட்டு மற்றொரு இடத்தில் தோண்ட ஆரம்பிக்கின்றான். அங்கும் வரவில்லை என்றால் வேறு இடத்திற்கு போவான். இப்படி ஒவ்வொரு இடத்திலும் பல நூறு அடிகள் தோண்டுவதற்கு பதிலாக ஒரே இடத்தில் சில நூறு அடிகள் தோண்டியிருந்தாலே தண்ணீர் கிடைத்திருக்கும். இந்த சலன புத்தி கூடாது. பல தெய்வ வழிபாட்டை போட்டு குழப்பிக்கொண்டு சிலர் இந்த தெய்வம் சில காலம் வழிபட்டு எதிர்பார்த்தது ஒன்றும் கிடைக்கவில்லை என்ற ஆதங்கத்தோடு வேறொரு தெய்வத்தின் கோயிலுக்கு படையெடுப்பார்கள். இவைகள் யோக பயிற்சிக்கு ஒத்து வராது. அதனால்தான் இறைவனின் உருவமாக பதஞ்சலி முனிவர் ஓங்காரத்தை சொல்லி இருக்கிறார். ஒரே தத்துவத்தில் மனதை நிறுத்தி பயிற்சி செய்வதால் தடைகள் விலகுமா அப்படின்னு கேட்கிறப்போ நிச்சயமாக விலகும். இதனால் மனதில் தெளிவு பிறக்கும், உறுதி ஏற்படும். செடி சிறியதாக இருக்கும் போது அதை தின்பதற்கு ஆடுகள் வரும். நமது சந்தேகம், நம்பிக்கை இல்லாமை ஆகியவை தான் யோக பயிரை தின்ன வரும் ஆடுகள். அந்த ஆடுகளை விரட்டி அடித்து விட்டால் சிறிது காலத்தில் செடி முற்றி நன்றாக வளர்ந்து மரமாகிவிடும். அப்போது அந்த ஆடுகள் மட்டும் அல்ல, யானைகள் கூட அதன் நிழலில் ஒதுங்கி நிற்கும். அதே போல யோக பயிற்சிகளில் ஒரு தத்துவத்தில் உறுதியாக நின்றால் இந்த தடைகள் எல்லாம் வென்றுவிடலாம். இதை தவிர வேறு வகையான குற்றங்கள் அல்லது தடைகள் ஏற்படுமா? ஆமாம், ஏற்படும். அவற்றை சொல்லும் பதஞ்சலி முனிவர் அவற்றை எதிர்கொள்ளும் முறைகளையும் அழகாக விவரிக்கின்றார். மன அமைதி பெறுவதற்கு மன அமைதி பெற நான்கு வழிகள் இருப்பதாக பதஞ்சலி முனிவர் தெரிவிக்கின்றார். பதஞ்சலி முனிவர் மிக சிறந்த அறிவாளி மட்டுமல்ல, தலை சிறந்த உளவியல் மருத்துவராக இருக்க வேண்டும். அதனால்தான் மிக அருமையான தீர்வாக இவற்றை சொல்லியிருக்கின்றார். மகிழ்ச்சியுடன் இருப்பவர்களை நாம் நண்பராக்கி கொள்ள வேண்டும். மகிழ்ச்சி அடையாதவர்களிடம் இரக்கம் காட்ட வேண்டும். தர்ம வழியில் நடப்பவர்களை நம்முடன் வைத்துக் கொள்ள வேண்டும். தீய எண்ணம் கொண்டவர்களை நமது வாழ்க்கை பாதையில் வராமல் ஒதுக்க வேண்டும். இந்த நான்கு வழிகளை கடைபிடித்து வாழ்ந்தால் நம் மன அமைதியை இழக்க மாட்டோம். பொறாமை என்ற குணம் ஒன்றை மட்டும் ஒதுக்கிவிட்டால் நாம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். நம்மை விட வசதியானவர்களை கண்டால் நமக்கு பொறாமை ஏற்படும். அது மன அமைதியை குலைக்கும், மகிழ்ச்சியை ஒழிக்கும். அது போன்ற நேரங்களில் அந்த மனிதரை நாம் வெறுப்போம். அதற்கு மாறாக அவர்களிடம் நட்புணர்வை வளர்த்து கொண்டால் மகிழ்ச்சி அடையலாம், மன அமைதி பெறலாம். அல்லது நாம் நல்ல நிலையில் இருக்கின்ற போது நம்மீது பொறாமைப்படுபவர்களை பற்றி அதிக அலட்டிக் கொள்ளாமல் அவர்களோடு நட்புறவோடு பழகினாலும் அவரால் நமக்கு தீங்கு வராது. இதனாலும் நமது மன அமைதி காப்பாற்றப்படும். அடுத்ததாக துன்பப்படுபவர்களுக்கு மன அமைதி இருக்காது. அவர்கள் மீது இரக்கம் கொள்ள வேண்டும். அப்போது நமக்கு மன அமைதி கிடைக்கும். பகைவனுக்கு இறங்குவாய் நன்னெஞ்சே என்று பாடியவர்கள் இந்த மன அமைதியை தங்கள் வாழ்க்கையில் அனுபவித்து அதை சுவை கண்டவர்கள். அதனால்தான் நமக்கு அப்படி ஒரு உபதேசத்தை தந்திருக்கிறார்கள். மனிதர்களுக்கு மட்டுமல்ல, பிற உயிர்களின் துன்பம் கண்டு இருப்பவர்களையும் உலக மக்கள் கடவுளாக எண்ணி கையெடுத்து கும்பிடுவார்கள். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வள்ளல் பெருமாள் மரங்களும் செடிகளும் வயலில் உள்ள பயிரும் தண்ணீர் இல்லாத வாடி வதங்கியிருப்பதை பார்த்து வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் எந்தையே என்கின்றார். அவரது இரக்கம் அத்தனை விசாலமானதாக இருந்திருக்கிறது. ஆங்கிலத்தில் அன் அன்ட்ரோகிலிசும் சிங்கமும் கதையை படித்திருப்போம். ஒரு சிங்கத்தின் காலில் குத்திய முள்ளை அவன் எடுத்து உதவி செய்திருக்கின்றான். அந்த சிங்கம் அவனை நினைவில் வைத்துக் கொண்டு பிறகு ஒரு நாள் அவனை கொல்லாமல் நன்றியோடு நடந்து கொண்டது. அப்படியெல்லாம் நடக்குமா? கொடிய மிருகங்களிடம் அன்போடு பழக முடியுமா? ஏன் முடியாது? பாம்பென்றால் படையும் நடுங்கும் என்பது பழமொழி. அதனால் அதை பொய்யாக்குவதைப் போல ஒரு பாம்புக்கு ஏற்பட்ட துன்பத்தை போக்கி இருக்கின்றார் ஒரு வைணவர். பாம்பின் வாயில் முள் எடுத்தவர். திருவாய்மொழியை ஒரு நாள் ராமானுஜர் சீடர்களுக்கு வழக்கம் போல பாடம் சொல்லிக் கொண்டிருந்தார். சிந்து பூமகிழும் திருவேங்கடம் என்ற வரிக்கு விளக்கம் சொன்னார். மலைவளம் நிரம்பிய திருவேங்கடத்தில் ஏராளமான காட்டுச் செடிகள் பூத்திருந்தன. பெருமாளுக்கு பூக்கள் என்றால் விருப்பம் அதிகம். திருமலையில் ஒரு நந்தவனம் ஏற்படுத்தி அதிலிருந்து தினமும் மலர்களை பறித்து பெருமாளுக்கு மாலை கட்டி சாத்துவது மிக பெரிய கைகாரியம். உங்களில் யாராவது திருப்பதி சென்று புஷ்ப கைகாரியம் செய்ய விரும்புகிறீர்களா? விரும்பி இருக்கின்றீர்களா? எலும்பை ஊடுருவும் கடுங்குளிருக்கு பயந்து கொண்டு யாரும் திருப்பதிக்கு செல்வதற்கு ஆர்வம் காட்டவில்லை. புதிய சீடர்களில் ஒருவனான அனந்தாழ்வான் அடியேன் விடை பெறுகிறேன் என்று சொல்லி திருப்பதிக்கு சென்று புஷ்ப கைகாரியம் செய்வதற்கு அனுமதி கேட்டார். ராமானுஜனரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு அவருக்கு அனுமதி வழங்கி ஆசி கூறி அனுப்பி வைத்தார். திருமலைக்கு சென்ற அனந்தாழ்வான் காடு வெட்டி நிலந்திருத்தி நந்தவனம் அமைக்க வேலையில் ஈடுபட்டார். அவருக்கு துணையாக கர்ப்பிணியாக இருந்த அவரது மனைவியும் வேலை செய்தார். இவர் மண்ணை வெட்டி கூடையில் நிரப்ப அவள் அதை தலை சுமையாக எடுத்துக்கொண்டு போய் வேறிடத்தில் கொட்டி வந்தாள். அவளால் வேகமாக சுமையை தூக்கி கொண்டு நடக்க முடியவில்லை. ஆரம்பத்தில் வேலை மெதுவாக நடந்தது. ஒரு மணி நேரத்திற்கு பிறகு அவள் கிடுகிடுவென்று மண்ணை கொட்டி கொண்டு வருவதை பார்த்து எப்படி நீ சீக்கிரமாக வருகிறாய் என்று கேட்டார். நான் கர்ப்பிணி என்பதால் பரிதாபம் கொண்டு ஒரு இளைஞர் எனக்கு உதவி செய்கிறார் என்றாள் அவள். இது பெருமாள் கை காரியம். இந்த பணியை நான் ஆச்சாரியிடம் விரும்பி கேட்டு வாங்கியிருக்கிறேன். ஆகவே இதில் வேறு யாருடைய உழைப்பும் சேர்வதை நான் விரும்பவில்லை. அவனை போக சொல் என்றார். அவளும் தன் கணவனின் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அந்த இளைஞனை போக சொன்னாள். ஆனால் அவன் கேட்கவில்லை. இதனால் கோபமடைந்த அனந்தாழ்வான் அந்த இளைஞனை நோக்கி மண்வெட்டியை வீசினார். அது அவனது முகவாய் கட்டையில் பட்டு காயம் ஏற்படுத்தது. குபு குபு என்று ரத்தம் கொட்டியது. உடனே அவன் அங்கிருந்து மறைந்து விட்டான். கோயிலில் இருந்த ஏழுமலையானுக்கு அலங்காரம் செய்து வந்த அர்ச்சகர்கள் பெருமாளின் முகத்தில் முகவாயில் ரத்தம் வருவதை பார்த்து திடுக்கிட்டனர். அந்த இடத்தில் பச்சை கற்பூரம் வைத்து அழுத்தி இரத்த போக்கை நிறுத்தினர். இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அனந்தாழ்வான் தனக்கு உதவி செய்ய இளைஞனாக வந்தது திருவேங்கடமுடையனோ என்பதை அறிந்து சிரிந்து போனார். அன்று முதல் இன்று வரை அந்த நிகழ்ச்சியின் எதிரொலியாக தினந்தோறும் பெருமானின் முகவாய் கட்டையில் கற்பூரம் அழுத்தப்படுகிறது. அது பிரசாதமாகவும் வழங்கப்படுகிறது. ஒரு நாள் அனந்தாழ்வான் தோட்டத்தில் ஒரு பாம்பின் அருகே உட்கார்ந்து பாம்பின் வாயை திறந்து எதையோ எடுத்து கொண்டிருப்பதை பார்த்த ராமானுஜர் அழு அதிர்ந்து போனார். என்ன செய்கிறீர் என்று கேட்டார். பாம்பின் வாயில் முள் தைத்து விட்டது, அதை எடுத்து விட்டேன் என்றார் அவர். அடாடா, இப்படியும் ஒரு ஜீவகாருண்யமா என்று நெஞ்சுருகி போனாராம் ஸ்ரீ ராமானுஜர். இப்போது சொல், உன்னால் பாம்பின் வாயை திறந்ததற்குள் குத்தியிருக்கும் முள்ளை எடுக்க முடியுமா? அபாரமான பக்தி இருந்தால் மட்டுமே இது சாத்தியம். இப்படிப்பட்ட ஜீவகாருண்யம் இருந்தால் அந்த யோகிக்கு மன அமைதி குறைவு எப்படி இருக்கும்? துறவியின் கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் தவித்து போனார். தர்மம் தவறாமல் நடக்கும் மகான்கள், ஞானிகள் இவர்களோடு எப்போதும் உறவு கொள்ள வேண்டும். இப்படி செய்வதால் தான் அதிக லாபம் அடையலாம். பூவோடு சேரும் நாரும் மனம் பெறும் என்பதை போல நல்லவர்களோடு சேர்ந்தால் நல்ல குணங்களை வளர்த்து கொள்ளலாம். எங்கேயோ பிறந்து எப்படியோ வளர்ந்த நாம் நல்லவர்களுடைய அரவணைப்பில் ஞானத்தை பற்றி தெரிந்து கொள்கிறோம். எல்லாம் கடவுள் சித்தப்படியே நடக்கிறது. நல்லவர்கள் சேர்க்கை எத்தனை நன்மைகள் தரும் என்பதற்கும் இதன் பின் ஒரு கதையை கேட்கலாம். திருச்சிற்றம்பலம்.